வண்ணங்களே ஆரோக்கியம் டிவி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் வேலு. இன்றைய நிகழ்ச்சியில் மனபயம், பதட்டம், படபடப்பு இவை ஏற்படுவதற்கான காரணங்கள் என்ன, அதை பற்றி இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். இந்த மனபயம் அப்படின்னு சொல்லும்போது நம்முடைய சிறுநீரகத்தினுடைய பலவீனம் இதற்கு அடிப்படையாக அமைகிறது. எப்படி சிறுநீரகத்தினுடைய பலவீனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிறுநீரகத்தினுடைய சிறுநீரகத்தோடு ஒட்டி இருக்கக்கூடிய அட்ரினல் சுரப்பி இது வந்து அதிகமாக சுரக்கும்போது இந்த பயம், படபடப்பு, பதற்றம் எல்லாமே ஏற்படுகிறது. இந்த மாதிரி வந்து தொடர்ச்சியாக நம்ம இதே நிலையில் இருக்கும் பொழுது இரத்த அழுத்தம் வருவதற்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இதய படபடப்பு, இதயம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு ஒரு வாய்ப்பாக அமைகிறது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நரம்புகள் சார்ந்த பிரச்சனைகள் வந்து ஏற்படுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சரியான முறையில் வந்து தூக்கம் ஏற்படாமல் ஒரு வாய்ப்பாக அமையும். அதாவது தூக்கம் வராமல் தூக்கமின்மை பிரச்சனை ஏற்படுவதற்கு ஒரு அடிப்படை காரணமாக இந்த பதற்றம், பயம், படபடப்பு அமைகிறது. இந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த நிலை வந்து அப்படியே இருக்கும் பொழுது கர்ப்பப்பையினுடைய கோளாறுகள் ஏற்படும். அதாவது மாதவிடாய் கோளாறு, கர்ப்பப்பையில் ஏற்படக்கூடிய பிசிஓடி, கர்ப்பப்பையில் ஏற்படக்கூடிய கட்டிகள், இவை எல்லாமே வந்து தொடர்ச்சியாக இந்த பயம், படபடப்பு, பதற்றம் இருப்பதனால் இப்போ நாளடைவில் ஏற்படுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த பயம், பதற்றம் ஏன் ஏற்படுதுன்னா நம்முடைய சிறுநீரகத்தினுடைய பலவீனம்னு ஃபஸ்ட்டு என்ன சொன்னேன். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடலில் வந்து போதுமான அளவுக்கு ஊட்டச்சத்து இல்லைனாலும் இந்த மாதிரி வந்து பயம், பதட்டம், படபடப்பு ஏற்படும். இந்த மாதிரி பல நிலைகளில் வந்து இந்த பயம், பதட்டம், ப படபடப்பு ஏற்படுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு. இது வந்து நம்ம ஆரம்பத்திலே நம்ம சரி பண்ணிட்டோம்னா இது அடுத்ததாக வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய ரத்த அழுத்தமாகட்டும், ஹார்ட் பிரச்சனை ஆகட்டும், இந்த ப ப கண்டினியூவாக வந்து இந்த ப படபடப்பு இருக்கும்போது மூளையில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளாகட்டும், அல்லது இந்த தூக்கம் பிரச்சனை ஆகட்டும், இந்த கர்ப்பப்பை கோளாறுகளாகட்டும், இவை எதுவுமே வராமல் நம்மால் வந்து தடுக்க முடியும். இந்த இந்த பிரச்சனை வந்து தடுக்கிறதுக்குரிய எளிய உணவு முறைன்னு பார்த்தீங்கன்னா தினசரி உளுந்து முளைக்கட்டி அதோடு வந்து தேங்காய் சேர்த்து, தேங்காய் துருவல் சேர்த்து, அது கூட மிளகு சீரகம் சேர்த்து நம்ம தினசரி சாப்பிட்டு வரும்போது இந்த நிலை அப்படின்றது மாறுபடும்.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடல் ஊட்டமாக நம்ம வச்சுக்கணும். உடலுக்கு நல்லா சக்தி தரக்கூடிய பழங்கள், கீரை வகைகள் இவையெல்லாம் வந்து நம்ம உணவு பழக்கத்தில் கொண்டு வரும்போது இந்த பிரச்சனைகளிலிருந்து முழுமையாக நம்மால் வெளிவர முடியும். இந்த மாதிரி பெரிய பெரிய பிரச்சனைகள் வராமலும் நம்மளை வந்து காத்துக்கொள்ள முடியும். இந்த விஷயத்தை வந்து பயன்படுத்தி பாருங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.